ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஜான்வரியில் வந்து குழம்பு மஞ்சள், அப்புறம் கஸ்தூரி வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் எல்லாமே நான் வந்து வாங்கி எல்லாருக்கும் பல்காக அனுப்பினேன். நிறைய பேர் என்கிட்ட வாங்கியிருக்கீங்க. அதில் வாங்கினதில் ஒன்று ரெண்டு சில இது வந்து டேமேஜ் ஆகிறது, கெட்டு போகிற மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் ஒதுக்கிட்டு தான் உங்களுக்கெலாம் அனுப்பிச்சேன். அப்படி நான் அதில் எடுத்து வச்ச சில கிழங்கெல்லாம் பாருங்கள், நல்லா இன்றைக்கி முளை விட்டு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு மஞ்சளாக இருக்குது. வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் சுத்தமாக முடிஞ்சிருச்சு, ஒரு 2 பீஸ் தான் என்கிட்டே இருக்குது. குழம்பு மஞ்சள் நிறையாவே முளைச்சிருக்கு. நான் சுத்தமாக அதை மறந்துட்டேங்க. இந்நேரம் நான் சீசனுக்கு ஆடியிலே வச்சுருப்பேன். ஜான்வரி பொங்கலுக்கு வந்து என்னோடய செடியிலேருந்து எடுத்து தான் நான் எப்போவுமே பானைக்கு வந்து கட்டி விடுவேன். இந்த வருஷம் நான் இன்னும் நடவே இல்லை, நான் மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், பாக்ஸை ஓப்பன் பண்ணால் ஒன்று ஒன்று அவ்வளோ பெருசுங்க, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. இனிமே தான் நான் வந்து ஒரு 3-4 செடியை வச்சு விடுவேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கொரியர் சார்ஜ் கொடுத்து ஒரு பீஸ் வந்து 20 ருபீஸ் தான். யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நான் அனுப்பிச்சி விட்றேன். நான் இது காசு கொடுத்து வாங்கினது தான், அதனால் என்னால் ஃப்ரீயாக ஷேர் பண்ண முடியாது. நிறைய பேர் ஃப்ரீயாக ஷேர் பண்ணுறீங்களான்னு கேட்குறீங்க. நான் கொரியர் சார்ஜ் வாங்கிக்கிட்டு சில பேருக்கு சில விதைகள் ஃப்ரீயாக கொடுப்பேன். அது எங்கள் வீட்லேயே முளைக்கும், நான் அதை கொடுப்பேன். இது வந்து நான் காசு போட்டு வாங்கினது, அதனால் ஃப்ரீயாக என்னால் கொடுக்க முடியாது. யாருக்கு வேணுமோ எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி தாங்க இதை நடவு செய்ய போகிறேன். என்ன கொஞ்சம் மெச்சூர்டாக கிடைக்காது, பட் நம்ம பானைக்கு கட்டிக்கலாம். மெச்சூர்டாக வேணும்னா நம்ம ஒரு 1 இயர்க்கு அப்புறம் பறித்தோம் அப்படின்னம்னா நல்ல மெச்சூர்டாக இருக்கும். 6 மந்த்ஸில் பறிக்கும் போது கிழங்கு மெச்சூர்டாக இருக்காது. ஒரு 2 செடியை மட்டும் பானைக்கு கட்டிட்டு மற்றதை 1 இயர் கழித்து பறிக்கலாம்.